vanilla ice cream வீட்டிலே செய்யலாம். ஆனால் ice cream cone அதையுமா செய்ய முடியும்? ஆமாங்க, சூப்பராகவே செய்யலாம். இன்னைக்கு இந்த வீடியோவில் ஐஸ்கிரீம் கோனும் வெனிலா ஐஸ்கிரீமும் நான் எப்படி செஞ்சேன்னு தான் காமிக்க போகிறேன். நான் தான் நிரஞ்சனா. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபர்ஸ்ட் நான் வந்து ஐஸ்கிரீம் செய்ய போகிறேன். அதுக்கு ஒரு பாத்திரத்தில் அரை கப் அளவுக்கு விப்பிங் க்ரீம் சேர்த்துக்கிட்டாச்சு. அது கூட ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு பவுடர்ட் சுகர், அரை ஸ்பூன் அளவுக்கு வெனிலா எசன்ஸ் சேர்த்து நல்லா ஸ்டிஃப் ஆகிற வரைக்கும் பீட் பண்ணிடலாம். பவுடர் சுகர் வந்து நான் ரெண்டு ஸ்பூன் சேர்த்துருக்கேன். இது வந்து இனிப்பு ரொம்ப ஜாஸ்தியும் இல்லாமல் கம்மியும் இல்லாமல் அளவாக இருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா இது நல்லா ஸ்டிஃப் ஆகிடுச்சு. இந்த ஸ்டேஜில் வந்து நம்ம பீட்டரை ஆஃப் பண்ணி ஓரமாக எடுத்து வச்சிடலாம். இந்த ஐஸ்கிரீமை இன்னும் ஃப்ளேவர்ஃபுல்லாக ஆக்குறதுக்கு நான் இதில் கொஞ்சமாக சாக்கோ சிப்ஸ் சேர்த்துக்கிறேன். இதை நல்லா இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு இன்னொரு கிண்ணத்தில் வந்து நான் இதை மாற்றிக்கிறேன். கிண்ணம் இந்த சென்ஸ் ஒரு பாத்திரத்தில், இது வந்து மூடி போட்ட பாத்திரம். நம்ம ஃப்ரீசரில் எடுத்து வைக்கும்போது மூடி போட்ட பாத்திரத்தை வச்சோம் அப்படின்னா தான் மேலே ஐஸ் ஃபார்ம் ஆகாமல் இருக்கும். அப்படியே மேலே கொஞ்சம் சாக்கோ சிப்ஸையும் தூவி விட்டுட்டு இதை வந்து ஒரு ஏழுலேருந்து எட்டு மணி நேரம் மூடி போட்டு ஃப்ரீசரில் விட்டுடலாம். அடுத்ததாக வந்து ஐஸ்கிரீம்க்கான கோன் ரெடி பண்ணிடலாம். அதுக்கு வந்து ஒரு அரை கப் அளவுக்கு பவுடர்ட் சுகரை ஒரு பவுலில் சேர்த்துக்கலாம். அது கூட அஞ்சு ஸ்பூன் அளவுக்கு மைதா மாவையும் சேர்த்துக்கலாம். ஒரே ஒரு சிட்டிகை அளவுக்கு உப்பையும் சேர்த்து இதை வந்து நல்லா இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். மிக்ஸ் பண்ணதுக்கப்புறமா இதில் ஒரு ரெண்டுலேருந்து மூணு ஸ்பூன் அளவுக்கு ரீஃபைண்ட் ஆயில் இல்லைன்னா உருக்குன வெண்ணெயை சேர்த்து இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணிக்கலாம். லேசாக மிக்ஸ் பண்ணதுக்கப்புறமா முட்டையோட வெள்ளைக்கரு மட்டும், எக் ஒயிட் மட்டும் ரெண்டு முட்டையோடது சேர்த்து இதை வந்து நல்லா கட்டி இல்லாமல் நல்லா பீட் பண்ணி எடுத்துக்கலாம். இது வந்து ஒரு தோசை மாவு பதம் மாதிரி வரும். நம்ம வந்து எப்போவுமே தோசைக்கல்ல அடுப்பில் வச்சுட்டு தோசை ஊற்றுவோம். ஆனால் வந்து இந்த கோன் செய்கிறதுக்காக ஃபஸ்ட்டு தோசை மாதிரி இதை ஒரு நான்ஸ்டிக் தவால விரிச்சுக்கணும். நல்லா மெல்லிசாக விரிச்சதுக்கப்புறமா ஸ்டவ்வை வந்து சிம்மில் வச்சு இதை ஒரு ரெண்டுலேருந்து மூணு நிமிஷம் இந்த மாதிரி சிம்லேயே வேக வைக்கணும். இப்படி பபுள்ஸ் பபுள்ஸாக வந்து சைடில் வந்து பார்த்தீங்கன்னா அப்படியே ப்ரௌனிஷாக மாறி இருக்கும். அந்த ஸ்டேஜில் இதை வந்து ரொம்ப சாஃப்டாகவே தான் ஹேண்டில் பண்ணும். அப்படின்னா லேசாக கிழிஞ்சிரும். நம்ம வந்து இதை வந்து திருப்பி போட போகிறோம். திருப்பி போட்டதுக்கப்புறமா ஒரு ரெண்டுலேருந்து மூணு நிமிஷம் வரைக்கும் சிம்லேயே வச்சு தான் வந்து இதை நம்ம சுட்டு எடுக்கணும். சுட்டு எடுத்ததுக்கு அப்புறமா பார்த்தீங்க அப்படின்னா இது வந்து சூடாக இருக்கிற வரைக்கும் தான் இந்த மாதிரி மடங்கிட்டு இருக்கும். சூடு ஆறுனதுக்கு அப்புறமா ஸ்டிஃப் ஆகிடும். அதனால சூடாக இருக்கும் போதே இதை நான் கோன் ஷேப்பில் இந்த மாதிரி ஒரு கர்ச்சீஃபில் போட்டு நான் மடிக்க போகிறேன். கோன் ஷேப்பில் மடிக்கும்போது ரொம்பவே கொஞ்சம் கவனமாக இருக்கணும். ஏன்னா இது ரொம்ப சூடாக இருக்கும். ரொம்ப சீக்கிரத்தில் இதோட சூடும் ஆறவும் செஞ்சிரும். அதே சமயத்தில் நம்ம கரெக்டு ஷேப்பில் கோன் மாதிரி அழகாக இந்த துணியை வச்சுக்கிட்டே நான் வந்து இதை மடிச்சுக்கிட்டே இருக்கிறேன். மடித்து எடுத்ததுக்கப்புறம் ஒரு ஒரு நிமிஷம் வரைக்குமாச்சு இதை நம்ம வந்து கையில் அப்படியே அந்த ஷேப் மாறாமல் பிடிச்சிட்டு இருக்கணும். இப்போ பார்த்தீங்கன்னா நான் இதை வந்து மடித்து முடிச்சிட்டேன். மடித்து முடிச்சுட்டு கொஞ்சம் லைட்டாக பட்டி டிங்கரிங்கும் பார்த்துட்டு இதை வந்து கொஞ்ச நேரம் கையில் வச்சதுக்கப்புறம் நான் எடுத்து இங்கே மர நான் கீழே வைக்கும்போது பார்த்தீங்கன்னா இது கொஞ்சம் கூட நம்ம மடித்த மடிப்பு கலையாமல் இருக்கும். அதே மாதிரி கோன் ஷேப்பில் நமக்கு சூப்பரான ஐஸ்கிரீம் கோனும் ரெடி ஆயிடுச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா நமக்கு ஐஸ்கிரீம் சூப்பராக ஃப்ரீஸ் ஆயிடுச்சு. இப்போ வந்து நான் இதை எவ்வளோ அழகாக பரிமாறுறேன்றதை நீங்கள் பாருங்கள்.
இந்த Ice cream cone வந்து பார்க்க தான் இந்த மாதிரி கரடு முரடாக இருக்குமே தவிர இதோட டேஸ்ட் வந்து ரொம்பவே சூப்பராக இருக்கும். அப்படியே நம்ம கடையில் வாங்குற மாதிரியே தான் இருக்கும். என்னோட வீடியோஸ் எல்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா என் வீடியோஸை லைக் பண்ணுங்கள், என் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், உங்கள் சஜஷன்ஸை கமெண்ட்ஸில் போடுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணுறது இருக்கட்டும், ஆனால் இந்த கோன் எல்லாம் பார்க்குறதுக்கு கிறிஸ்பியாக இருக்குது, ஆனால் சாப்பிட்டா உண்மையிலேயே கிறிஸ்பியாக இருக்குமா அப்படின்ற டவுட் உங்களுக்கு வந்துச்சு அப்படின்னா கொஞ்சம் இந்த பக்கம் பாருங்கள்.
அம்மா, வாய்க்குள்ளே போய் ஃபோனை விடுறீங்களே, நான் எப்படிம்மா சாப்பிடுவேன்?